கன்மலை என்கிற வார்த்தையை வைத்து வேதம் ஒரு அற்புதமான சத்தியத்தை நமக்கு விளக்குகிறது. அது என்னவென்று சொன்னால், பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் சொல்லப்பட்டதான அந்த தேவனாகிய கர்த்தர் என்பவரே புதிய ஏற்பாட்டிலும் தேவனாகிய கர்த்தராக காணப்படுகிறார், அல்லது கர்த்தர் என்றும் தேவன் என்றும் சொல்லப்படுகிறார். யார் பழைய ஏற்பாட்டில் தேவன் என்றும் கர்த்தர் என்றும் சொல்லப்பட்டாரோ, ஆண்டவர் என்றும் சொல்லப்பட்டாரோ, அவர்தான் புதிய ஏற்பாட்டு புத்தகத்திற்குள்ளே வரும் பொழுதும் அவரே தேவனாகவும் கர்த்தராகவும் ஆண்டவராகவும் எஜமானாகவும் அவரே வெளிப்படுகிறார் என்பதுதான் சுவிசேஷத்தினுடைய ஒரு அற்புதமான காரியம். இதை கன்மலை என்கிற வார்த்தை நமக்கு விளக்கி காண்பிக்கிறது. ஏசாயா 44ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நீங்கள் எடுத்து வாசிப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள், அக்காலம் முதற்கொண்டு நான் அதை உனக்கு விளங்க பண்ணினதும் முன் அறிவித்ததும் இல்லையோ, இதற்கு நீங்களே என் சாட்சிகள். எதற்கு சாட்சிகள்? என்னை தவிர தேவனுண்டோ? அவர் கேட்கிறார், என்னை தவிர தேவனுண்டோ, வேறொரு கன்மலையும் இல்லையே, ஒருவனையும் அறியேன். தேவனாகிய கர்த்தர் பழைய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசன புஸ்தகத்துல தீர்க்கதரிசியின் மூலமாய் பேசுகிறார், நீங்கள் எனக்கு சாட்சிகள் மாத்திரமல்ல, என்னை தவிர தேவன் உண்டோ, வேறொரு கன்மலையும் இல்லையே, ஒருவனையும் அறியேன். அந்த தேவனாகிய கர்த்தர் சகாலத்தையும் உண்டு பண்ணினவர் சொல்லுகிறார், என்னை தவிர தேவன் வேறொருவர் இல்லை, வேறொரு கன்மலை இல்லை, வேறொருவனையும் அறியேன் அப்படின்னு சொல்லுகிறார் என்று சொன்னால், அவருக்கே வேறொரு தேவன் ஒருவர் உண்டு என்று அவருக்கு தெரியுமா தெரியாதா? தேவனுக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை, தேவன் அறியாதது ஒன்றுமில்லை என்று சொல்லிலாம் நம்ம சொல்லுகிறோம். அவர் மனுஷன் பேசுகிறதான அந்த முறைமையின்படி ஒரு காரியத்தை கேட்கிறதான ஜனங்கள், இந்த வேதத்தை வாசிக்கிற ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். என்னை தவிர தேவனுண்டோ, வேறொரு கன்மலையும் இல்லையே, ஒருவனையும் அறியேன். வேறொரு கன்மலை இருந்திருக்குமானால் அவர் சொல்லி இருப்பார், என்னோடு கூட ஒரு கன்மலை உண்டு, நான் அந்த கன்மலையை அனுப்புகிறேன், அந்த கன்மலையின் மேலே நீ விசுவாசத்தை வைக்கலாம் என்று சொல்லி தன்னுடைய தாசனை குறித்து பேசும் பொழுது, அல்ல இந்த பூமிக்கு அவர் மனிதனாக வரப்போகிறதை குறித்து பேசும் பொழுது வேறொரு கன்மலையை குறித்து பேசி இருப்பார். ஆனால் அவர் சொல்லுகிறார், வேறொரு கன்மலையும் இல்லை, வேறு ஒருவனையும் அறியேன் என்று அவர் சொல்லும் பொழுது, இந்த நாளில் அநேக கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார்கள், கர்த்தர் என்பவர் 3 பேர் அல்லது கர்த்தர் என்பவர் 2 பேர் என்று சொல்லுகிற வார்த்தை எவ்வளவு துணிகரமான வார்த்தை. அந்த தேவன் தன்னை குறித்து சொல்லுகிறார், வேறொரு தேவன் இல்லை, வேறொரு கன்மலை இல்லை, ஒருவனையும் நான் அறியேன் சொல்லும்போது மனிதன் எங்கு போய் அறிந்து கொண்டான்? தெய்வம் 2 தன்மை உடையவர், 3 தன்மை உள்ளவர், அல்லது 3 தன்மை உடையவராய் இருந்தால் மட்டுமே அவர் நம்மளை ரட்சிக்க முடியும், அல்லது மூவர் ஒன்றாய் இருந்தால் தான் ரட்சிக்க முடியும் என்று சொல்லி எங்கே போய் இந்த கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிறதான ஜனங்கள் எந்த வேதத்திலிருந்து வாசித்து கொண்டு வந்தார்கள், நம்புகிறார்கள் என்று சொல்லி எனக்கு புரியவில்லை. அந்த ஒன்றான தேவன் சொல்லுகிறார், என்னை அன்றி வேற தேவன் இல்லை, வேறொரு கன்மலை இல்லை, நான் ஒருவனையும் அறியேன் என்று சொன்னால் இவர்கள் இந்த தேவனிடத்தில் அதை படிக்கவில்லை. யாரெல்லாம் இருவராய் இருக்கிறார்கள், மூவராய் இருக்கிறார்கள், தேவன் மூன்று தன்மை உள்ளவராய் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் மாறுகிறார் என்று சொல்லுகிறார்கள். அவர் மூவராய் இருந்தால் தான் ரட்சிக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். தேவன் மாம்சத்தில் வந்ததான ரகசியத்தை குறித்து சுவிசேஷம் அறிவிக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ளாது இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்லி அர்த்தம். இந்த வேத புத்தகத்தை கரத்திலே வைத்துக் கொண்டிருந்தால் இதனுடைய கருத்து என்ன சொல்லுகிறது? இந்த வேதத்தினுடைய தேவன் என்ன தன்னை குறித்து சாட்சி சொல்லுகிறார், அதைக்கு உன்னையும் சாட்சியாக வைக்கிறார் என்பதை அறியாதபடி துணிகரமான தூஷண வார்த்தைகளை இந்த நாளிலே பேசுகிறதை நீங்கள் அதிகமாய் கேட்க முடியும். ஆச்சரியமான ஒரு காரியமாக இது இருக்கிறது. எனக்கு அன்பான தேவச்சனமே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ஒருத்துவம் என்று சொல்லிக் கொள்ளுவார்கள், ஒரே தேவன் என்று உண்டு என்று சொல்லிக் கொள்வார். ஆனால் அருகிலே நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வை மறுதலிக்கிறவர்களாய் இருப்பார்கள். இருத்துவம் என்று சொல்லிக் கொள்வார்கள். நீங்கள் அருகில் போனீங்கன்னா அவர்களும் ஒரு விதத்துல இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வை மறுதலிக்கிறவர்களாய் இருப்பார்கள். திரித்துவம் என்று சொல்லிக் கொள்வார்கள். நீங்கள் அருகிலே போய் கேளுங்க, அவர்தான் உங்களுக்காக வந்தாரா? அதாவது ஒன்றான தேவனாய் காணப்படுகிற சிருஷ்டிகர் தான் உங்களுக்காக நாயகனாக வெளிப்பட்டாரா? உங்களுடைய ஆத்மாவை நேசித்து ரட்சிப்பை கொடுப்பதற்கு உங்களுக்கு ரட்சிப்பின் அதிபதியாக மனிதனாக அவர் தான் வெளிப்பட்டாரா? இல்ல, இரண்டாம் நபர் என்று சொல்லுவார்கள். அப்ப ஒவ்வொரு விதத்துல இவர்கள் இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வை மறுதலிக்கிறவர்களாக, ஏற்றுக்கொள்ளாதவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனபடினால ஒன் God ஃபெய்த், ஒரே தேவன் என்று சொல்லுகிறார்கள் என்று சொல்லி நீங்கள் எல்லாரையும் நம்பிவிட வேண்டாம் என்று சொல்லி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். காரணம் என்ன? பல ஒன் God ஃபெய்த் என்கிறதான மார்க்கங்கள் இந்த உலகத்திலே உண்டு. அவர்களிடத்திலே நீங்கள் போய் கேட்டு பாருங்க, இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வை நீ யார் என்று சொல்லுகிறாய்? ஒவ்வொரு விதத்தில் அந்த ஆண்டவரை மறுதலிக்கிறவர்களாய் அவர்கள் காணப்படுவார்கள். ஒரே தேவன் என்று சொல்லி அவர்கள் சொன்னாலும் கூட இந்த ஆண்டவராகிய இயேசு Christ தான் அந்த ஒன்றான மெய்தேவன் என்று சொல்லி அவர்களால் ஏற்றுக்கொள்ளவும் அறிக்கை செய்யவும் முடியாது இருக்கிறபடினால அவர்கள் விக்கிரகத்தை வணங்குகிறார்கள் அல்லது இந்த மெய்தேவனை அறியாது இருக்கிறார்கள், அவருடைய நாமம் இன்னதென்று புரியாது இருக்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா வேதத்தில் நம்ம பல வார்த்தைகளை வைத்து இந்த நாளிலே பார்த்து கொண்டு இருக்கிறோம். நானப்படினாலே இது மிக மிக அவசியமான ஒரு காரியம். இந்த தேவன் சொல்லுகிறார் ஏசாயா 44:8, என்னை தவிர தேவன் உண்டோ, வேறொரு கன்மலையும் இல்லையே, ஒருவனையும் அறியேன். உபாகமம் 32:12 அவர் சொல்லுகிறார், கர்த்தர் ஒருவரே அவனை நடத்தினார். நான் என்ன சொல்ல வருகிறேன் உங்களுக்கு, இந்த பழைய ஏற்பாட்டில் நான் என்னை தவிர தேவன் இல்லை, ஒரு கன்மலை வேறொரு கன்மலை இல்லை என்று சொன்னவர் இந்த இயேசு Christ என்று சொல்லி, அல்லது அவர்தான் இயேசு Christ வாக வெளிப்பட்டார் என்று சொல்லி நான் உங்களுக்கு வசனத்தின் அடிப்படையில் சத்தியத்தை காண்பிக்க விரும்புகிறேன். அன்பான கிறிஸ்தவ சனமே, ஆனபடினால அந்த ஏசாயா 44:8 சொன்னதான அந்த தேவன் பிதாவை குறிக்கிறது. புதிய ஏற்பாட்டில் காணப்படுகிறது கர்த்தராகிய இயேசு Christ வை குறிக்கிறது. இருவரும் வெவ்வேறு நபர்கள் என்று நீங்கள் சொல்லக்கூடும். ஆனபடினால ஏசாயா 44:8 பேசினதான அந்த பிதா Jehowah, ஒன்றான தேவன், நித்திய கன்மலை என்று சொல்லப்படுகிற வார்த்தையை திரும்ப வாசித்து விட்டு அவர் யார் என்று நான் சொல்லுகிறேன். அவர் என்னை தவிர தேவன் உண்டோ, வேறொரு கன்மலையும் இல்லையே, ஒருவனையும் அறியேன் என்று சொல்லி ஏசாயால பேசுகிறவர் வேறு யாரும் அல்ல. உபாகமம் 32:18 கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடே இருந்ததில்லை. அப்ப அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு வந்தவர், விடுவித்து அவர்களை காத்து நடத்தி வந்தவர் சொல்லுகிறார், கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். வேதம் அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறது, கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோட இருந்ததில்லை, வேறொரு தேவன் அவரோடு கூட இருந்ததில்லை என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 10:4 இதை குறித்த சாட்சியை எழுதுகிறது. எல்லாரும் புதிய ஏற்பாட்டில் எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படி எனில் அவர்களோடே கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை Christ வே என்று சாட்சி கொடுக்கிறது. வேறொரு கன்மலையும் அறியேன் என்று சொல்லி பிதாவானவர் அங்கு பேசினார். அவரே கன்மலையாக அவர்களை நடத்தினார். அந்நிய தேவன் அவர்களோடே இல்லை என்று சொல்லி நம்ம பார்த்தோம். விடுவித்தவர் அவர், கன்மலையாக கூட இருந்து நடத்தினவர் அவர் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், வேறொரு கன்மலை இல்லை, வேறொரு தேவன் இல்லை, நான் வேறொருவனை அறியேன், என்னோடு கூட வேற தேவன் இல்லை என்று சொன்னவர். புதிய ஏற்பாட்டில் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது, அவர்களை நடத்தினதான அந்த கன்மலை Christ என்று சொல்லி வேதம் சாட்சி கொடுக்கிறது. புரிந்து கொள்ளுங்க, அவர் நமக்காக வரவில்லை, Christ என்று சொல்லி அவர் காணப்படவில்லை. அந்த Christ வை நான் விசுவாசிக்க என்று சொல்லுவீர்கள் என்று சொன்னால் அந்த Christ வை நீங்கள் கர்த்தர் என்று சொல்ல வேண்டும். என்ன கர்த்தர் தெரியுமா? பழைய ஏற்பாட்டில் காணப்படுகிற பிதாவாகிய தேவன், என்னை அன்றி வேறு தேவன் இல்லை என்று சொன்னவர், என்னுடைய வேறு கன்மலை இல்லை, ஒருவனையும் நான் அறியேன், நித்திய கன்மலை என்று சொல்லி சொன்னவர் நமக்காக வந்தால் மட்டும்தான் ரட்சிப்பு மனிதனுக்கு உண்டாக முடியும். அதை பிசாசு அறிந்திருக்கிறான். நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு Christ வை நீங்கள் யார் என்று விசுவாசிக்கிறீர்கள்? இருவரில் ஒருவர் என்றோ மூவரில் ஒருவர் என்றோ அவரும் தெய்வம் என்றோ விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னார். இந்த கன்மலை என்கிற வார்த்தைக்கு அர்த்தமே இல்லை. அந்த தேவன் நம்மளை ரட்சிக்கிறவர் மாறிக்கொண்டிருக்கிறார். உங்களுடைய ரட்சிப்பு மாறிவிடக்கூடும். ரட்சிப்பு என்று சொல்லி நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் இடறுவதற்கான இந்த கல்லிலே நீங்கள் இடறி விடுகிறவர்களாய் காணப்படுவீர்கள் என்பதனால எச்சரிப்பாக ஆண்டவர் கன்மலை என்கிற வார்த்தையை பயன்படுத்தி தன்னுடைய தன்மையை குறித்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.